என்னடா மச்சான், இவ்வளவு பெரிய வீடா இருக்கிறது, இதில் நாம் எப்படி கொள்ளையடிப்பது?
டேய், கொள்ளையடிப்பது நமக்கெல்லாம் கை வந்த கலை, நம்ம குல தொழில். அதை பத்திலாம் நீ கவலையப்படக்கூடாது. நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டில இருந்து நம்ம திருடிட்டு தான் போறோம். ஓகே.
ஓகேடா மச்சான், உன்னிடம் பிடிச்சதே இந்த மோட்டிவேஷன் தான் மச்சான். சரி, இந்த வீட்டிற்குள் எப்படிடா போகிறது?
வேற எப்படி, கதவை உடைச்சிட்டு தான் போனோம்.
ஓகே மச்சான், முதலில் இந்த காரை கடத்திட்டு போக முடியுமான்னு பார்க்கலாம்.
டேய், என்னடா இது? இது காயலங்கடைக்கு போடக்கூடிய வண்டிடா இது. இந்த வண்டியெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது போல இருக்க. யாராதே?
ஏ மச்சான், இந்த பாட்டி தான் இந்த வீட்டு வேலைக்காரின்னு நினைக்கிறேன்.
வேலைக்காரி எதுக்குடா நைட்டு புறவாசலுக்கு போறா?
வேற எதுக்கு, வேலைக்காரன் கூட அஜால் குஜால் பண்ணதான் போகிறா மச்சான்.
ஓ, அப்படி போகுதா கதை? சரி இருடா, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏ மச்சான் வேண்டாம், திருட வந்த இடத்தில் நம் வேலையை மட்டுமே பார்க்கணும். தேவையில்லாத சேட்டைகள் செய்தால் நாம் மாட்டிக்கொள்ளுவோம்.
ஐயய்ய, என்னடா இப்படி பயந்தாங்குழியா இருக்க? அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுடா, இருடா ஒரு வாட்டி அவன் முகத்தையாவது பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
நீ திருந்தவே மாட்டட, சொல்றத கேளு. அவள் கையில் ஒரு கட்டை வச்சிருந்தா, அதை நீ கவனித்தியா?
கட்டையா? ஏய், அவளே ஒரு நாட்டுக்கட்ட மாதிரி இருக்கா, அவளை பார்த்து நீ கட்டன்ற?
சரி போ, உன் இஷ்டம், நீ அடி வாங்கி சாக போகிற.
டேய், ஏன்டா இப்படி அபசகுணமா பேசுற? ஒரு வேலையை செய்யும் போது அது என்கரேஜ் பண்ணுடா, அதை விட்டு போட்டு இப்படி டிமோட்டிவேஷன் பண்ணா என்னடா அர்த்தம்? சரி போய் தொலை, உன் பேச்சையே கேட்டு வர்றேன்.
இங்க பாருடா மச்சான், இங்க ஏதோ லீவு இருக்கிறது.
இதை வச்சு என்னடா பண்றது? இது ஏதாவது ஒரு டோர்ல மாட்ட வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் யூஸ் இல்லை. இரு, என்னமோ சத்தம் கேக்குதே. டே டே டே, என்னடா?
ஏ முட்டாள் மச்சான், சொன்னத கேட்டியாடா? இப்படி வந்து கிரானி இடம் மாட்டிக்கொண்டோம்.
சாரிடா, என்னைய மன்னிச்சிடுடா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்டா, எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டேன்டா. ஓகே, இப்ப இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு கொஞ்சம் யோசிடா.
ஓகே, இனிமேலாவது மூடிக்கொண்டு நான் சொல்லுறத மட்டும் கேளு.
டேய், என்னடா இது? யாரோ ஒருத்தர எலும்பு கூட மாதிரி இருக்கான்.
ஏ மச்சான், எனக்கு என்னமோ இது சரியாபடல. சீக்கிரம் நாம் இந்த இடத்தை விட்டு வெளியே போகணும்.
ஐயையோ, தெரியாம வந்து மாட்டிக்கிறப்படா. எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையடா. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கடா. எங்க போனா எது வந்து அடிக்குன்னு தெரியலையடா. என்னடா பண்றது? ஐயோ, இப்படி வந்து தெரியாம மாட்டிக்கிட்டோமாடா. பெரிய வீடா இருக்க நினைச்சேனடா, இப்படி நம்மள சாகடிக்க போதுன்னு நினைக்கிற போறடா. பயமா இருக்கடா. எப்படா அந்த வீட்டுல இருந்து தப்பிக்க போறோம்? ஆ, இங்க ஒரு வழி இருக்குடா. மெல்லவா மெல்லவா. ஏய், என்னமோ சத்தம் கேக்குது. இரு, வெயிட் பண்ணு. இந்த வழியா போகலாமா வேண்டாமா ஒண்ணுமே புரியலையே. ஏதோ சத்தம் கேக்குது. ஐயா.